வணக்கம். சட்டக்கவசம் செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. பொள்ளாச்சி அடுத்த பரம்பிக்குளம் அணையில் நீச்சல் அடித்து கரையை கடந்த ஒற்றைக்காட்டு யானை சமூக வலைதளங்களில் வீடியோ வைரல். கேரள பகுதியில் தமிழக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கட்டுப்பாட்டில் உள்ளது பரம்பிக்குளம் அணை. இந்த அணை கேரள வனப்பகுதியை சுற்றி உள்ளதால் அவ்வப்போது வனத்தில் உள்ள புலி, யானை, சிறுத்தை, குரங்கு, ஓநாய் உள்ளிட்ட வனவிலங்குகள் தண்ணீர் குடிப்பதற்காக அணைக்கு வந்து செல்வது வழக்கம். தற்போது வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் பெரும்பாலும் விலங்குகள் அணைப்பகுதி அருகே காணப்படுகிறது. இந்நிலையில் எழுபத்தி இரண்டு கொள்ளளவு கொண்ட பரம்பிக்குளம் அணையின் நீர்மட்டம் இன்றைய நிலவரப்படி ஐம்பத்தி ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து அடியாக உள்ளது. கிட்டத்தட்ட நிரம்பி காணப்படும் பரம்பிக்குளம் அணையில் ஒற்றை காட்டு யானை நேற்று மதியம் நீச்சல் அடித்தபடி அக்கறையிலிருந்து இக்கரைக்கு வந்துள்ளது. இதனை அப்பகுதியைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் சிலர் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர். தற்போது இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. சட்டக்கவசம் செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ்.